Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கோபிச்செட்டிப்பாளையம் sengottaiyan அவர்களுடைய கோட்டை அப்படின்றத வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது வந்துட்டு அதிமுக இருக்கு இல்லையா, அதிமுகவில் sengottaiyan அவர்கள் இருந்ததுனால தான் அது sengottaiyan அவருடைய கோட்டையாக இருந்துச்சு. பட் இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் தவெக இருக்கு இல்லையா, தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டதுனால வந்துட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவரால் பெரிய அளவில் அரசியல் அப்படின்றதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது தாவேக்கால இணைந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம்னா தன்னுடைய சொந்த தொகுதிக்கு தன்னுடைய வீட்டுக்கு வந்த sengottaiyan அவர்களுக்கு ஈரோடு மாவட்டத்திலையும் கோபிச்செட்டிப்பாளையத்திலையும் கொடுக்கப்பட்ட வரவேற்பு அப்படின்றது அரசியல் களத்துல ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதிமுகல, அதாவது கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டா இருக்கக்கூடிய அதிமுக இருக்கு இல்லையா, அதிமுகல வந்துட்டு இருந்தப்ப கூட sengottaiyan அவர்களுக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டிருந்துச்சு. ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மக்கள் கூட்டத்தை பார்த்த sengottaiyan அவர்களே வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு மாதிரி பூரிச்சு போய் பேச ஆரம்பிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாங்கள் வந்துட்டு உங்க கூட நிற்போம், இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள்லாம் நம்ம கூட வரப்போறாங்க, உங்க கரத்தை நாங்கள் வலுப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா தவெக தொண்டர்கள் மத்தியில பேசியிருந்தாரு sengottaiyan அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அரசியல் ரீதியா அதிகப்படியான அழுத்தத்தையும் அதிகப்படியான ஒரு கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ sengottaiyan அவருடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்துட்டு பார்த்தோம்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய பிரச்சார பயணத்தினுடைய ஒரு பகுதியா ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்துட்டு இது தன்மான பிரச்சனை, வாழ்வாசாவா பிரச்சனை அப்படின்றதுனால கோபிச்செட்டிப்பாளையத்துல sengottaiyan அவருடைய அரசியல் பெருசு கிடையாது. அங்கேயும் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் செல்வாக்கு அதிகம் அப்படின்றத நிர்பந்திக்க வேண்டிய ஒரு சுற்று ஒரு சூழ்நிலையில இருக்காரு. ஸோ கோபியில என்ன பேச போறாரு sengottaiyan, அதை தாண்டி வந்துட்டு கோபிக்கும் அதிமுகக்கும் ஒரு ஒரு பல வருஷத்துக்கு முந்தின தொடர்பு ஒன்றும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா sengottaiyan இருக்கார் இல்லையா, sengottaiyan அவர்கள் வந்துட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் கிட்டத்தட்ட எட்டு முறை வந்துட்டு எம்எல்ஏ ஆயிருக்காரு. அது எம்எல்ஏ ஆனதன் மூலியமா அவர் அமைச்சரும் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது வந்துட்டு அதிமுக அவர் இருந்ததுனாலதான் சாத்தியமாச்சு அப்படின்ற பேச்சுகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிறதுனால அது மட்டும் இல்லாமல் sengottaiyan அவர்கள் இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள்லாம் தம்மோட வர இருக்காங்க, நாங்கள் வந்துட்டு உங்கள் கரங்களை வலுப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொன்னது எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னது, இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள்லாம் sengottaiyan அவரோட தொடர்புல தான் இருக்காங்களா? அப்போ அவங்கெல்லாம் வந்துட்டு தாவேக்காக்கு வரப்போறாங்களா, ஓபிஎஸ் வரப்போறாங்களா, இல்லை அவர் வரப்போறாரா, ஜெயக்குமார் வரப்போறாரா, இவங்க வரப்போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்போது கோபியில நடக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்துல முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்ற உத்தரவை போட்டிருக்காராம் எடப்பாடி பழனிசாமி. ஸோ இதன் மூலியமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா sengottaiyan போனதுக்கு அப்புறமா வந்துட்டு அதிமுக இருக்கு இல்லையா, அதிமுக வலுவிழந்து போல மாறா வந்துட்டு பார்த்தோம்னா வலு அடைஞ்சிருக்கு. ஸோ முன்னாடி இருந்த அதிமுகவை விட இப்ப எல்லாரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி அரசியல் உலகத்துல காட்டணும் அப்படின்றதுக்காக பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், அதை தாண்டி மாவட்ட செயலாளர்கள்னு சொல்லிட்டு எல்லாரும் வரணும் அப்படின்ற ஆர்டரை போட்டிருக்காராம் எடப்பாடி அவர்கள். இது மட்டும் இல்லாம அதிமுகவுக்கும் கோபிக்கும் ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தொடர்பு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பார்த்தோம் அப்படின்னா நான் என்ன தப்பு செஞ்சேன், என்னுடைய கவர்மெண்ட்டை எதுக்கு கலைச்சாங்க, நீங்களே சொல்லுங்க மக்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இதே கோபிச்செட்டிப்பாளையத்துல தான் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் முன்னாடி நான் எந்த தப்புமே பண்ணலை, என்னுடைய அரசாங்கத்தை வந்துட்டு கலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு அவர் முதலமைச்சர் ஆயிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் எந்த இடத்துல அந்த விஷயத்தை பேசி மறுபடியும் முதலமைச்சர் ஆனாரோ சேம் அதே பிளேஸ்ல, அதாவது சத்தியமங்கலம் டு கோபி இருக்கு இல்லையா, அந்த ஒரு பைபாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் திருமண மண்டபத்துல தான் இந்த பொதுக்கூட்டம் அப்படின்றதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி கவிழ்ந்ததுக்கு அப்புறமா எங்க நின்று பேசி மறுபடியும் அதே ஆட்சியை பிடிச்சாரோ அதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவரும் அதே இடத்த வந்துட்டு சூஸ் பண்ணி பேசுறது கிட்டத்தட்ட மூணு தசாப்தங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷங்களுக்கு அப்புறமா பார்த்தோம்னா அதே இடத்துல மறுபடியும் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி நின்று பேசுறாரு அப்படின்றதுனால மீண்டும் அவரும் முதலமைச்சர் ஆவாரு. எம்ஜிஆர் எப்படி மறுபடியும் இங்க பேசி முதலமைச்சர் ஆனாரோ அதே மாதிரி அதிமுகவினுடைய மீட்டுருவாக்கம் அப்படின்றதும் இங்க இருந்து உருவாக்கப்படுது. அதிமுக கம்பேக் கொடுப்பாங்க ஸ்ட்ராங்கா அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம தாவேக்கால இணையறதுக்கு sengottaiyan அவர்கள் பல முக்கியமான ஆட்களையும் கூட்டிட்டு போவாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவர் சென்னைக்கு போனப்போ வந்துட்டு பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு பேர் தான் அவரோட போய் ஜாயின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கும்போதுமே பார்த்தோம்னா கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட முப்பத்தி ரெண்டு பேர் தான் போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம sengottaiyan அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்ச கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பேரும் மறுபடியும் கட்சியில வந்து சேர்றதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுனால இது sengottaiyan அவர்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டா பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு கோபியில நடக்கக்கூடிய அதிமுகவினுடைய பொதுக்கூட்டம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா தமிழக அரசியல் களத்துல மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஒரு பக்கத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கார் இல்லையா, எல்லாரும் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்க மாதிரி sengottaiyan அவர்கள் அவருடைய ஆதரவாளர்கள் கிட்ட பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆதரவாளர்கள் யாரும் என்ன ஆதரிக்கக்கூடிய மக்கள் யாரும் இந்த பொதுக்கூட்டத்துக்கு அதிமுக சார்பாக கூட்டப்படக்கூடிய பொதுக்கூட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு போகக்கூடாது அப்படின்ற வேண்டுகோளை முன் வச்சிருக்காராம். ஒரு பக்கம் அதிமுக தான் எப்பயும் கொங்கு மண்டலத்துல கட்டி ஆளும் அப்படின்றத நிரூபிச்சாக வேண்டிய சுச்சுவேஷன்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இன்னொரு பக்கத்துல அதிமுக இல்லை அப்படின்னாலும் கூட sengottaiyan அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனி மனுஷனுக்காக கோபி தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், அதை தாண்டி தவெக தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்பயும் உறுதுணையா நிற்பாங்க அப்படின்றத நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல sengottaiyan அவர்கள் சொல்லி sengottaiyan அவர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால இன்னைக்கு நடக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையத்துல நடக்கக்கூடிய அதிமுகவினுடைய பொதுக்கூட்டம் ரொம்பவே முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க கோபியவோ இல்லை கோபியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலேயோ இருந்தீங்கன்னா sengottaiyan அவர்களை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கோபிச்செட்டிப்பாளையத்துல அரசியல் அப்படின்றத பண்ண முடியுமா அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். தடா, பை பை.